சாய்ராம். இந்த முறை நாம் சீரடிக்கு போகும்போது மகல்சாபதி ஐயா வீட்டுக்கு போயிருந்தோம். இதுதான் மகல்சாபதி ஐயா வீடு. நிறைய பேர் எங்கே இருக்கிறேன்னு கேட்குறீங்க. நீங்கள் துவாரகமாய்க்கு எதிர்க்க ஒரு காலி கிரவுண்டு இருக்கும். அதுக்கு எதிர் சந்து போனாவே உங்களுக்கு 9 காயின் அம்மா வச்சுருப்பாங்க லட்சுமிபதி. அதை தாண்டி போய் கேட்டாவே சொல்லுவாங்க மகல்சாபதி ஐயா வீடு. மகல்சாபதி ஐயா வீட்டில் இப்படி தான் இருக்கிறாரு, இப்படி தான் வச்சுருக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய தலைமுறை இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் கூட வந்தவங்களும் அவங்கள சுற்றி பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க கூட பேசினது ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அவங்க பார்க்குறதுக்கு. அவங்க வீடு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்க பார்க்க. அங்கே அவங்க மகல்சாபதி ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கண்டோபா கோயிலுக்கு போனோம். பக்கத்தில் கண்டோபா கோயில், அங்கேருந்து கொஞ்சம் நடந்து போகிற தூரம் தான். அந்த கண்டோபா கோயிலையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இதுதான் கண்டோபா கோயிலில் மகல்சாபதிக்கு ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. நம்ம கூட வந்து அந்த சகோதரி எடுத்த புகைப்படம் அது. இதுதான் கண்டோபா கோயில். நீங்கள் கண்டிப்பாக சீரடிக்கு போனீங்கன்னா கண்டோபா கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ஏன்னா பாபாவுக்கு சாயின்னு பேர் வச்சாங்க. ஆவோ சாயின்னு சொன்னவர் மகல்சாபதி ஐயா. அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். யார் யார் கண்டோபா கோயிலுக்கு போய் வந்திருக்கிறீங்க, சீரடிக்கு போனவங்கன்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போகலன்னா அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள், நான் எப்படி போகணுன்றதை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் போகலன்னு தான் கேள்விப்பட்டேன். நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா கண்டோபா ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும்.